கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
என்ற எல்லாரும் இன்றைக்கு பொது வேட்பாளர்கள் என்று முன்னிக்கிற ஆக்களும் அவருக்கு சொல்லினோம் நாங்கள் உங்களுக்கு தான் என்று. அது ஒரு மயக்கமான சொல்லு. என்ற தேர்தல் என்றால் வெளிப்படையாகத்தான் வேலை செய்ய வேணும். தேர்தல் என்றால் வெளிப்படையாகத்தான் வேலை செய்யணும், ரகசியமாக இதில் ஒன்றும் இல்லைத்தானே. அப்போ அவையல் அவருக்கு சொல்லினோம் நாங்கள் உங்களோட தான், உங்களுக்கு தான். ஸ்ரீதரன் தரப்பு அவர்கள் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு பொய்த்தனமான கோஷத்துக்களை விழாமல் தென்னிலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல தென்னிலங்கையில் முன்னுக்கு ஜனாதிபதி வேட்பாளராக முன்னணியில் இருக்கிறவர்களோட கலந்துரையாடி ஒரு நிலப்பாட்டு எடுக்கிறது தான் நல்ல மண்டு சரியானது என்று நான் நினைக்கிறேன். என்றால் பொது வேட்பாளர் என்றது அது ஒரு உளுத்து போனது, காலம் கடந்தது. சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், இந்தியாவை காட்ட வேணும், தென்னிலங்கையை காட்ட வேணும் என்று சொல்லி சரி இதுவரை அப்படி சொல்லி காட்டினவ என்னத்தை சாதிச்சவ?
வவுனியாவில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் உரையாற்றினார்.
பெரிய திருடர் கூட்டம் எல்லாம் இன்று ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கிறார். எந்த அளவுக்கு திருட்டு என்றால் ரெண்டு திருட்டை சொல்லுகிறேன். அண்மையிலே ஒரு திருட்டு, VFS visa களவு. அந்த களவு தொகை 1400 மில்லியன் டாலர், 54,000 கோடி. மக்களுக்கு சாப்பிட பணம் இல்லை, விவசாயிகளுக்கு பல கஷ்டம், எடுத்த கடனை கட்ட முடியவில்லை, பிள்ளைகளை ஒழுங்காக படிப்பிப்பதற்கு பணம் இல்லை, நோய் வந்தால் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவதற்கு பணம் இல்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த குறுகிய காலத்துக்குள்ளே, இந்த ஒரு 2-3 மாசத்துக்குள்ளே 54,000 கோடியை களவெடுக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய கள்வர்கள். இதை பிடித்து கொடுத்தது JVP அல்ல. இதை களவு என்று சுட்டிக்காட்டி நீதிமன்றத்திலே போய் சொல்லி தற்காலிகமாக அந்த களவு நிறுத்தப்பட்டிருக்கிறது, அந்த கொந்தராத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை சொன்னவர்கள் ரவுஃப் ஹக்கீம் மினிஸ்டர், சம்பிக்க ரணவக்க, சுமந்திரன், இந்த 3 பேரும் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவோடு நிற்கிறார்.